வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
எனக்கு பெருசாக எதுவும் வேணாம்டா, ஒரே ஒரு சின்ன ஹெல்ப். ஏதாவது ஒரு கம்பெனியில் எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுறா பிரபா. எனக்கு வேற எதுவும் வேணாம்டா. Just get me a job please. ஒரே ஒரு வேலைடா.
பணம் கொடுத்தா பணம் கொடுத்தா சரியா வராது. வேற ஏதாவது செய்யணும். பணத்துக்கு மேல அவன் வாழ்க்கைக்கு உதவியா ஏதாவது செய்யணும். ராதா எனக்கு செஞ்சதுக்கெல்லாம் பிரதி உபகாரமா ஏதாவது செஞ்சே ஆகணும். அவனோட பழைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி அவனும் முன்னேறணும், என்னோட கம்பெனியும் முன்னேறணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொசிஷன், அதான் சரி.
சிரஞ்சீவி மாப்பிள்ளைக்கும் ஜானுவுக்கும் ஆண்டாளத்தை எழுதுறது.
ஆண்டாளத்தை எழுதுறது.
ம் ம்
அப்புறம் மாமி,
நான் இங்கே சேமமா இருக்கேன். அதே மாதிரி நீங்க ரெண்டு பேரும் நன்னா இருக்கணும்னு சதா சர்வ காலமும் அந்த பகவானை வேண்டின்னு இருக்கேன்.
ம்
ஊன்னு சொல்லேண்டி.
ம்
ஆ ஆ இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இப்போ ராமீராத்துல இல்ல, சீதாத்துல தான் இருக்கேன்னு எழுது. எழுதுனியா?
ம் எழுதியாச்சு.
கையில காசு இருக்குங்கிறதுனால கண்ணா பின்னான்னு செலவு பண்ணிடாதீங்கோ. அப்புறம் நாலு காசு மிச்சப்படுத்துறதுக்கு வழிய பாருங்கோ. பகவான் புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு எழுதுடியம்மா.
ம்
அப்புறம் முக்கியமா உன் ஆத்து விலாசத்தை எழுது. கடுதாசு போடுறதுன்னா பணம் அனுப்புறதுன்னா இந்த விலாசத்துக்கு அனுப்ப சொல்லு, சரியா?
ம், அவ்வளவுதானே?
ஏண்டி அம்மா இப்படி அழுத்துக்கிற?
பின்ன என்ன மாமி, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டு லெட்டர் எழுதணும்னு சொன்னீங்க. நானும் வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு பசங்களை நீங்களே சாப்பிட்டுருங்கன்னு சொல்லி ஆறு மணிக்கே கிளம்பி வந்துட்டேன். இப்ப மணி எவ்வளவு ஆச்சுன்னு பாருங்க, ஒன்பது ஆச்சு.
என்னடி அம்மா பண்றது? ஜானு கிட்ட சொல்றதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் மனசுல இருக்கு. ஒரு பாடு அழுது கொட்டிட்டா கூட ஆறுதலா இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் லெட்டர்ல எழுதுறதுக்கு இடமும் இல்லை. படிச்சா ஜானுவும் பொறுத்துக்க மாட்டா. அதான் யோசனை பண்ணி யோசனை பண்ணி சொல்லின்னு இருக்கேன். சரி, மத்ததெல்லாம் அடுத்த லெட்டர்ல எழுதலாம். மடிச்சு ஒட்டிடு. டே டே டே, என்னடி இது? எச்சல்ல லெட்டரை ஒட்டின்னு இருக்க? பச போட்டு ஒட்டப்படாதோ? படிச்ச பொண்ணு நீயே இப்படி பண்ணலாமா?
பழக்கத்துல ஏதோ அப்படி.
என்ன பழக்கமோ போ. ஆ, காத்தால தபால் பொட்டியில லெட்டரை போட்டுரு. பசிக்கிறதுரே, செத்த சாதம் பொங்குற.
ம்,
மறக்காம போட்டுரு.
சீதா,
வாங்க மாமி. என்ன இந்த நேரத்துல திடீர்னு? உட்காருங்க.
பரவாயில்லம்மா பரவாயில்ல. அந்த அதட்டல் அல்டாப்பு கிழவி இல்லையா?
உள்ள இருக்காங்க.
ஆஹா, சிம்லால இருந்து லெட்டரும் மணி ஆர்டரும் வந்தது. என் ஆத்துக்கார கொடுத்துட்டு வர சொன்னார். அப்படியே ஈவினிங் ஷோ சினிமா பார்த்துட்டு வரேன். இந்தாம்மா இருநூறு ரூபாய். அவ ஐநூறு ரூபாய் அனுப்பியிருந்தா. ஆனா என் ஆத்துக்காரர் தான் மாமி மூணு வேளையும் மூக்கு முட்டை முப்பது நாளும் நம்மாத்துல உட்காந்து தானே கொட்டின்னு இருந்தா, ஒரு முந்நூறு ரூபாய் மட்டும் எடுத்துக்கோன்னு சொன்னார். நானும் முந்நூறு ரூபாய் மட்டும் எடுத்துட்டு மீதி இருநூறு ரூபாய் கொடுத்துருக்கேன். சீதா, இந்த கிழவி எப்படி சமாளிக்கிற? பேயும் கெஸ்டா எங்க ஆத்துக்குள்ள நுழைஞ்சுட்டும் பேயா நடந்துண்டா. எனக்கு மாமியார் இல்லைங்கிற குறைய தீக்க வந்த புண்ணியவதி இந்த கிழவி. வேளா வேலைக்கு ஃப்ரெஷ்ஷா வடிச்சு கொட்டணும்னு சொல்லுவா. கொஞ்சம் ஆறுனா கூட பிடிக்காது அவளுக்கு. இங்க எப்படி அதே மாதிரி தானே? ஹம், எல்லாம் உன் தலை எழுத்து. நான் வேற என்னத்த சொல்றது? சரி சீதா, நேக்கு நாழி ஆயிடுத்து, நான் புறப்படுறேன். இந்த கிழவி கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கோ, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். நான் வரட்டுமாமா?
மாமி, ஜானிக்கு லெட்டரும் பணமும் அமைச்சிருக்கா. இப்பதான் பாகி மாமி வந்து கொடுத்துட்டு போனாங்க. இந்தாங்க.
எல்லாத்தையும் கேட்டுண்டு தாண்டி இருந்தேன். லோகம் ரொம்ப கெட்டெடுத்து, கலிகாலமோ இல்லையோ என்ன பேயின்னு சொல்றா. அந்த பகவான் பாத்துக்குவான். ராமையர் ரொம்ப நல்லவர், அவருக்கு இப்படி ஒரு ஆத்துக்காரியா? பகவானே.
ஆ முடிச்சிடலாம், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பார்த்துக்கிறேண்ணா. ஆ வேற ஒன்றும் இல்லைம்மா.
மாணிக்கம்?
வேற வாங்க பாய். யோ இங்கேயா உட்காருங்க பாய். ஆ நான் உன்ட்ட அப்புறம் பேசுகிறேன்ப்பா. ஓகே.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. ராஜா தினமும் உன் போட்டோவையும் உன் வீட்டுக்காரர் போட்டோவையும் வச்சு கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவான், கடைக்கு வருவான், தூங்குவான். அந்த போட்டோவை நான் சரியா பார்க்காம போயிட்டேம்மா. அவனும் உண்மையை என்கிட்ட சொல்லாமையே போயிட்டான். அல்லாஹ் கூடிய சீக்கிரம் உன் குழந்தைய உன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாருமா. நான் தொழுது வேண்டிக்கிறேன். ராஜாவோட சம்பள பணம் என்கிட்ட தாம்மா இருக்கு, அதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். இந்தாம்மா,
உன் பையன் சம்பாதிச்ச காசுமா, வாங்கிக்கோ.
இந்தாம்மா.
யார் பேருக்கு?
சுவாமி பேக்கே பண்ணிடுங்கோ.
ம்
பகவானே, என் குழந்தைங்க ரெண்டு பேரும் சிம்லாவுக்கு போயிருக்கா. அங்க அவ நோய் நொடி இல்லாம நன்னா இருக்கணும். கோயில் வேலைய நல்லபடியா முடிச்சிட்டு நாலு காசோட திரும்பி வரணும். நான் உனக்கு பாலாபிஷேகம் பண்ணி வைக்கிறேன்ப்பா.
மாமி இந்தாங்கம்மா.
சுவாமிகளே, ஒத்த ரூபா காசை மஞ்ச துணியில முடிச்சு வச்சா நினைச்சது நடக்கும்னு சொல்லுவா.
ஆ
உங்களாண்ட ஒரு பிட்டு மஞ்ச துணி இருந்தா கொடுங்களே.
இந்தா பார்க்குறேம்மா.
பாருங்க. அப்பா பகவானே.
இந்தாங்கோ.
பகவானே, நான் நினைச்சின்றத நீதான் எனக்கு முடிச்சு வைக்கணும். அப்பா.
மாமி,
டேய் குழந்தை, யார் நீ? எதுக்காக என்ன தொட்ட?
இதுல சாமிக்கு காசு முடிச்சு வச்சிருந்தீங்க, விட்டு போன தப்பு இல்ல, அதான் எடுத்து வந்து கொடுத்தேன்.
பரவாயில்ல, நீ நன்னா பேசுற, நீயே வச்சுக்கோ.
ஏன்
நீ தொட்டுட்டியோ இல்லையோ?
இல்ல, இந்த காசு எனக்கு வேண்டாம். சாமிக்கு முடிச்சு வச்ச காசை எடுக்கக்கூடாது, அது ரொம்ப தப்பு.
இந்த சின்ன வயசுல பகவான் பேர்ல இவ்வளவு பக்தியா இருக்கானே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ம், என்ன தொட்டுட்டா பரவாயில்ல, குழந்தை தானே, போகட்டும். ஆத்துக்கு போய் ஸ்நானம் பண்ணிட்டா போறது. கோயிலுக்கு போனா எங்க நிம்மதியா பகவானை சேவிக்க விடுறா? என்னதான் நம்ம மடியா இருந்தாலும் பெரியவா சின்னவான்னு பாக்காம மேல வந்து மோதரா.
என்ன மாமி புலம்பிக்கிட்டே வந்தீங்க, இப்ப எங்க கிளம்பிட்டீங்க?
ஸ்நானம் பண்றதுக்கு தான் போயின்னு இருக்கேன். அவசரத்துக்கு ஹாட் வாட்டர் போட முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
குளிச்சுட்டு தானே கோயிலுக்கு போனீங்க, இப்ப மறுபடியும் குளிக்க போறீங்க?
தப்புதான், அது நேக்கும் தெரியும். என்ன பண்றது, மாப்பிள்ளையும் ஜானும் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக பகவான் கிட்ட வேண்டிட்டு ஒத்த ரூபா காசை மஞ்ச துணியில முடிச்சு வச்சேன். முகத்தை தொடச்சுக்கிறதுக்காக முந்திய எடுத்தேன். முடிச்சு வச்ச காசு கீழே விழுந்துருத்தோ, அதை நான் கவனிக்கல. அங்க இருந்த யாரோ ஒரு பையன் அந்த காசை எடுத்துண்டு என்ன தொட்டு என்னன்னு கொடுத்துட்டான். நான் பதறி போயிட்டேன். சரி, பையன் தொட்ட காசாச்சே, வேண்டான்னு நீயே வச்சுக்கோடான்னு சொன்னேன். அதுக்கு அந்த பையன், இது பகவானுக்கு முடிச்சு வச்ச காசு, இதெல்லாம் எடுக்க கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லி நேரா உண்டியல கொண்டு போய் போட்டுட்டான்.
நான் அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். சீதா, அந்த பையன் எவ்வளவு லட்சணமா கொழு கொழுன்னு இருந்தான். சாமர்த்தியமான பேச்சு. என்ன என்ன தொட்டுட்டான், அதுதான் தப்பா போயிடுத்து.
சின்ன பையனா இருந்தாலும் அடுத்தவங்க காசை தொடக்கூடாதுங்கிற எண்ணத்துல அந்த காசை எடுத்து உண்டியில போட்டிருக்கான். நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா அந்த பையன் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன் போல இருக்கு மாமி.
நேக்கும் அப்படிதாண்டி தோன்றது. இரு, ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
Mister Ramanathan, one good news for us. India முழுக்க இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கு கம்ப்யூட்டர் சப்ளை பண்றதுக்கான சாங்ஷன் நமக்கு வந்திருக்கு. ஃபியூச்சர் கம்ப்யூட்டர்ஸ் லிமிடெட்ங்கிற பேர்ல இது சாங்ஷன் ஆயிருக்கு. So we have to get going. நிறைய வேலை இருக்கு. அடிஷ்னல் மேன் பவர் தேவைப்படுது. ஆளுங்களை இன்டர்வியூ வச்சு எடுத்தாகணும். அதுக்கு முன்னாடி ஒரு குரூஷியல் டெசிஷன் இருக்கு. அதுக்கு யாரு ஜெனரல் மேனேஜர்? ஃபியூச்சர் கம்ப்யூட்டர்ஸ் லிமிடெடுக்கு ஜெனரல் மேனேஜரா மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் அப்பாயிண்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். Will that be okay for you, Radha? மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், கார், பர்க்ஸ், அது இது எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறேன்.
Thank you Prabha. வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்னு மிகப்பெரிய உயரத்தில் தூக்கி வச்சுட்டேன். அதுக்கு நன்றி கடனா நான் சின்சியரா ஒர்க் பண்ணுவேன். Thank you,
No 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 no, you deserve it. உனக்கு அது கெப்பாசிட்டி இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உனக்கு இந்த வேலையை கொடுக்குறேன். அந்த மாதிரிலாம் நீ ஃபீல் பண்ணாத. I'm sure you raise to the expectation, right?
thank you Prabha, thank you so much,
எங்க பாஸோட செலெக்ஷன் என்னைக்குமே சொல்ல போனதில்லை.
Ramanathan, முகஸ்துதி எனக்கு பிடிக்காது, please.
All the best.
thank you sir.
Yes sir, okay sir, thank you, thank you very much. Good morning sir.
Cash balance பார்த்துட்டீங்களா?
பார்த்தா சார், ரெக்கன்சைல் பண்ணியாச்சு.
ஆ, பிஃபோர் I forget, Radhakrishnan ஏதோ லாட்ஜில் தங்கியிருக்காராம். அது என்னன்னு பார்த்து செட்டில் பண்ணுங்க. என் பர்சனல் அக்கௌண்ட்ல சார்ஜ் பண்ணுங்க.
Okay sir,
ராதாவோட கேபின் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு சார், பார்க்குறீங்களா?
அவரோடய பார்த்துக்கிறேன்.
Excuse me, இங்கே ஒரு ஸ்டாஃப் இருந்தாங்களே, அவங்க
உங்களால தான் உங்களுக்கு வேலை போயிடுச்சு சார்.
வேலை போயிடுச்சா?
பின்ன மேனேஜருக்கும் ஓனருக்கும் பதில் சொல்ல வேண்டாமா? கணக்கு பார்க்கும்போது மாட்டிக்கிட்டாங்க.
ஓஹோ, அவ- அவங்களுடைய அது
எஸ் ராதா,
டூ ஃபார்ட்டி சிக்ஸோட பில் ரெடியாக இருக்குல்ல? ஆ, பே பண்ணிடுங்க.
ஷூர். இந்தாம்மா. ஓகே ராதாகிருஷ்ணன், நான் டிரைவரை கூட்டிட்டு போய் லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போர்ச்சுகோல வெயிட் பண்ணு please.
ஆ, I join you. அவங்கள பார்த்து என்னோட வருத்தத்தை தெரிவிக்கணும். அவங்க அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா?
தரேன் இருங்க.
நீதான்.
நீதான்.
நீதான். You
You
you தும்
தும்.
தும்.
சரி சரி இரு, இங்கி பிங்கி பாங்கி போடலாம். Inky pinky ponky, father has a donkey, donkey bite father bite, inky pinky ponky ponky.
No no, தப்பு பண்றீங்க.